அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 592 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் 290. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போலிங், ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போலிங் பாஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. நேற்று ரெண்டு நம்பர் வின் ஆயிருக்கு, இன்றைக்கி ரெண்டு நம்பர் வின் ஆயிருக்கு. இன்றைக்கி ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு. 2 டிஜிட் வின் ஆயிருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 328 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 605 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 201 720. இதில் முதலுக்கு நம்பர் 201 நோட் பண்ணிக்கிறோம். 201. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் 0 அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 420. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பி போலியும் 0 சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போல ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 420 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 420 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 137 760. இதில் முதலுக்கு நம்பர் 137 நோட் பண்ணிக்கிறோம். 137. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 755. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 755 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 755 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 247 640. இதில் முதலுக்கு நம்பர் 247 நோட் பண்ணிக்கிறோம். 247. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 753. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 753 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 753 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 246 984. இதில் முதலுக்கு நம்பர் 246 நோட் பண்ணிக்கிறோம். 246. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 208. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 208 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 208 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 682 24. இதில் முதலுக்கு நம்பர் 682 நோட் பண்ணிக்கிறோம். 682. அடுத்து பார்த்தீங்கன்னா 617 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 617 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 202 376. இதில் முதலுக்கு நம்பர் 202 நோட் பண்ணிக்கிறோம். 202. இதில் அடுத்து பார்த்தீங்கன்னா 439 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 439 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 143 992. இதில் முதலுக்கு நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 411. நாலாம் நம்பர் ஏ புள்ளி, ஒன்றாம் நம்பர் பி புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் இருக்குது. 411 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 411 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 134 808. இதில் முதலுக்கு நம்பர் 134 நோட் பண்ணிக்கிறோம். 134. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 048. நாலாம் நம்பர் பி போல் பாஸ் இருக்குது. 048 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 048 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 157 44. இதில் முதலுக்கு நம்பர் 157 நோட் பண்ணிக்கிறோம். 157.
அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 956. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 956 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 956 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 313 568. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 313 நோட் பண்ணிக்கிறோம். 313. மூணாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 134. ஒன்றாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் பி போலி ஏ போலியும் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 134 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 134 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 439 52. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. அடுத்து பார்த்தீங்கன்னா 266 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 266 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 872 48. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 372 நோட் பண்ணிக்கிறோம். 872. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 249 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 816 72. இதில் முதல் கிரம நம்பர் 816 நோட் பண்ணிக்கிறோம். 816. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 948. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 948 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 948 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 310 944. இதில் முதல் கிரம நம்பர் 310 நோட் பண்ணிக்கிறோம். 310. அடுத்து பார்த்திங்கன்னா 655 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 655 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 214 840. இதில் முதல் கிரம நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 061. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 061 பெருக்கல் 328. அடுத்து பார்த்தீங்கன்னா 061 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 200 08. இதில் முதல் கிரம நம்பர் 200 நோட் பண்ணிக்கிறோம். 200. ரெண்டாம் நம்பர் 0 பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் 290. ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் 0 பி போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போலியும் இன்றைக்கான வினிங் நம்பரில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு நண்பா. 290 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 290 பெருக்கல் 328 கால்குலேட் பண்ணோம்னா 951 20. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு நம்பர் 951 நோட் பண்ணிக்கிறோம். 951. நண்பா இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 2/6/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 3ஆம் தேதி Sthree Sakthi 470வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படின்னு பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர் ஏ போல் 6 நாள் ஆச்சு, 1ஆம் நம்பர் பி போல் 9 நாள் ஆச்சு, 6 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆயிரம். 1ஆம் நம்பர் சி போல் 1 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு மணி கொடுத்தாங்க, ரெண்டாம் நம்பர் பி போல் 15 நாள் ஆச்சு, மாதம் 14 ஆச்சு, ரெண்டாம் நம்பர் சி போல் 25 நாள் ஆச்சு, இன்னொரு 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் ஏ வந்து 22 நாள் ஆச்சு, அதாவது இன்னொரு 8 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. மூணாம் நம்பர் சி வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் ஏ வந்து 9 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. நாலாம் நம்பர் பி வந்து 3 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 6 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 18 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு.
அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இப்போ அதாவது மாதத்தில் 10 நாள் தாண்டி போயிட்டுருக்குது ஏ போர்டில். அடுத்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 2 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா அதாவது இன்னொரு 2 நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 13 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து 45 நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆயிடுச்சு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 11 நாள் ஆச்சு, இன்னொரு 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 19 நாள் ஆச்சு, இன்னொரு 11 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு நண்பா. மாதத்தில் 10 நாள் தாண்டி போயிட்டு எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து ஏ போர்டில் வந்து எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 84 நாள் ஆச்சு, இன்னொரு 6 நாள் ஆச்சுன்னா 3 மாதம் ஆயிரு நண்பா, 90 நாள் ஆயிரு நண்பா. அடுத்தது எட்டாம் நம்பர் சி போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 3 நாள் ஆச்சு, ஒன்பதாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துறாங்க. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 4 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு, 0 பார்த்தீங்கன்னா பி போர்டு 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. 0 பார்த்தீங்கன்னா சி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர், பி போர்டில் ஒன்பதாம் நம்பர், சி போர்டில் 0, அதாவது 290. இன்றைக்கான வின்னிங் நம்பர் ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு. பி போர்டில் இன்றைக்கி ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு, 25 நாள் கழிச்சு ஒன்பதாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. 0 பார்த்தோம்னா சி போர்டில் வந்து ஒரு 14 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டுமே பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்மளுக்கு கூட வின்னிங் கொடுக்கலாம். இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி வின்னிங் வந்திருக்கு. பெருக்கல் முறையிலும் இன்றைக்கி அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. அடுத்தது நேற்று பார்த்தீங்கன்னா 0 61 கொடுத்துருந்தா 0 பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, வந்த நம்பரை திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், எட்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், எட்டாம் நம்பர். அடுத்து சி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், அடுத்தது ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.